அப்போ ஞானசம்பந்தர் மூலமாக சிவபெருமான் நமக்கு காட்டுகிறார், உடலால் உழைத்து செய்யக்கூடிய உழவார பணி உலகில் மிக உயர்ந்தது அப்படின்னு. அதனால தான் நம்ம என்னதான் பணத்தாலும் பொருளாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மற்ற எல்லாவற்றாலும் இறை வழிபாட்டை செய்தோம்னாலும் இறை வழிபாட்டுக்கு உடல் உழைப்பு என்பது மிக அவசியமானது. கோயிலுக்கு போறோமா, நம்மால் முடிந்த ஒரு சின்ன உடல் உழைப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு ஒரு கைங்கரியமாக நம்ம கோவில்ல செய்தோம்னா அது உழவார பணி. நம்மால் முடிந்த அளவு எங்கெல்லாம் உழவார பணி நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் போய் கலந்துகிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இறைவன் நம்மை மிக சிறப்பாக விரும்பி அருள் புரிவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால உழவார பணி என்பது உடலை வருத்தி இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த அழகிய பணியை அப்பர் பெருமான் நமக்கு காட்டி அருளிய அந்த தெய்வீக பணியை வாய்ப்பு இருக்கிற மனிதர்கள் எல்லோரும் செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறலாம். இந்த